வணக்கம். Thank you for coming into my channel. இன்றைக்கு டாபிக் நான் பேச போவது என்னவென்றால், தேர்வு தோல்வி. முதல்ல பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. எனக்கு தமிழ் அவ்வளோ சரியாக வராது. தமிழ் படித்த பெண்ணு தான் நான். ஆனால் ஆங்கிலத்தில் வந்து குழந்தைங்களுக்கு நான் வந்து இங்கிலீஷ் டீச்சராக இருந்திருக்கேன். 38 இயர்ஸில் சொல்லி கொடுத்து அப்படியே நான் பழகிட்டேங்க. எனக்கு வந்து ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைச்சதில்லை. தமிழ் பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் என்னோடய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஆங்கிலத்தில் உரையாடுனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு சரியாக வராது. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து நான் தமிழ் படமும் தமிழ் பாட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆர்வமாக எனக்கு தமிழ் பேசணும், நிறைய பேர்கிட்ட பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையோடு கேட்டுக்கொள்கிறேன். பொறுமை வேணும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. Let me come to the topic, examination failure. ஒரு தாயின் கதறல். ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது எல்லாம் வந்து என்ன தெரியுமாங்க? பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பின பிறகு அதுங்க படித்தாங்களா, பரீட்சை வச்சாங்களா, என்ன மார்க்ஸ் கொண்டு வந்தீங்க, எப்படி படிக்கிறீங்க, இங்கே பார், உன்னை ஸ்கூலுக்கு நான் அனுப்புகிறேன், எனக்கு இந்த மார்க்ஸ் தான் வந்து ஆகணும், 100க்கு 100 நீ எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கட்டளைகள், ப்ரெஷர். ஸ்கூலில் என்ன நடக்குது, பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குது, ஆசிரியர்கள் எப்படி நடந்து கொள்கிறாங்க, அதெல்லாம் அவங்க விசாரிக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்பியூட்ஸ் இருக்கலாம், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம் குழந்தைகளுக்கு. எல்லாமே ஞாபகப்படுத்தி நம்ம பெற்றவங்கள்ட்ட வந்து அவங்களால பகிர்ந்து கொள்ள முடியாது. They don't have the time. But as an educator, நான் வந்து 38 இயர்ஸ் வந்து அநேகமாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஒரு 5-10 மினிட்ஸில் வந்து நான் பேசுவேங்க. கேட்பேன், "Tell me your experience, what happened today?" ஒரு டைரி மாதிரி. I was like a diary for them. So அவங்க சொல்லுவாங்க என்கிட்ட, இதெல்லாம் நடந்தது teacher. Even their own parents பிள்ளைங்கள்ட்ட வந்து they will use abusive vulgarities language பயன்படுத்தியிருக்காங்கங்க. பிள்ளைங்க வந்து என்கிட்ட பகிர்ந்து கொண்டு அடிச்சிருக்காங்க பிள்ளைங்களை. அடி வாங்கின பிள்ளைங்க நிறைய நான் பார்த்துருக்கேன். அடிக்கலாங்க, ஆனால் அதுங்க அடியாது மாடு படியாது அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு குழந்தைய அடிக்கிறா இருந்தால் எவ்வளோ வலி வலிக்கும். நம்ம we have to realize the pain. நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பெயின் கொடுக்கறது, we must realize when we are in labor, அதுங்களை பெற்றெடுக்கும் போது எவ்வளவு வலி எங்களுக்கு. அந்த வலியோடு ஒரு தாய் கதறி தானே அந்த குழந்தைய வந்து பெக்கிறாங்க. அப்புறம் அடிக்கும் போதே அவங்களும் அந்த வலியை நினச்சி பார்க்கணும். சொல்லால் திட்டுங்க, கையால் தட்டுங்க. அது என்னங்க belt, telephone wire, cloth hanger, cane, என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் வச்சு பிள்ளைங்களை அடித்தா மட்டும் மார்க்ஸ் வந்துருமா? அது அவங்களோட வலி. அவங்க என்ன தருவாங்க? What is it they are carrying within them is சுமை. That's all they are carrying with them. அப்படிதாங்க ஒரு சம்பவம். 11-year-old child jump from the bedroom window. 11 years old child. Why? அவனுக்கு என்னங்க தெரியும்? பயம். பயம். இந்த உலகத்துல எதுவுமே அவன் பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா பேரண்ட்ஸோட வளர்ப்பு பயத்தை ஊட்டி ஊட்டி. என்ன மாதிரி பயம் தெரியுமாங்க? You know what's the fear they are instilling into their child is practically results. தேர்வு, எவ்வளோ மார்க்ஸ் நீ எடுத்த, எதுக்கு உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், தண்டமாக அனுப்புகிறோம், நீ தண்டச்சோறு, உருப்பட மாட்ட, குடும்ப மானத்தை வாங்கிடுற, இப்படிலாம் சொல்லி சொல்லி சொல்லியே they kill the child's life. Childhood போயிடும், அப்படியே போயிடும். ஸோ இந்த பிள்ளை வந்து உளுந்து இறந்த பிறகு தான் அந்த ஃபியூனருக்கு நான் போயிருந்தேங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தாயை உட்காந்து அழுக அழுக நாங்கள் எல்லாம் அழுக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிட்டு. ஸோ அந்த மாதிரி யாருக்கும் ஏற்படக்கூடாது, எந்த குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாதுங்க. ப்ளீஸ் பேரண்ட்ஸ், வேண்டாம். ஆனால் அதுக்குன்னு படித்தா படிங்க, படிக்காட்டி போங்கன்னு அந்த மாதிரி விடக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு உட்காந்து எந்த துறையில், எந்த இடத்துல, எந்த டேலண்ட், எந்த what talent they have, சிங்கிங்கில் talent இருக்கலாம், டான்ஸிங்கில் இருக்கலாம், ட்ராயிங்கில் இருக்கலாம், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் பிள்ளைங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கொண்டு வாங்க. Our education system, there's no end to it. It's always, எப்பவுமே அது வந்து going to be a difficult situation and a pressure for teachers and children in school. It's going to be that because we are more in commercialized area. Technology வளர்ந்துட்டு போயிருக்கு, போய்கிட்டே இருக்கு. அதை திரத்திக்கிட்டு போகிறாங்க. பிள்ளைங்களும் திரத்த வேண்டியது. நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை திரத்துறோம். வயசான காலத்தையாவது பிள்ளைங்க கொஞ்சம் கஞ்சி ஊற்றுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு, ஆஹா, அந்த டைமில் அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கே பத்தாது வருமானம், என்னத்தை கஞ்சி ஊற்றுறது? ஸோ அப்படியே வந்து இன்னொரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். This little girl வந்து 15 வயசுங்க. She was very good in ரன்னிங்கில் இருந்திருக்காங்க. படிப்பு ஓரளவு தான், ஆனால் ரன்னிங் மூலியமாக ஒரு ஓட்ட பந்தயத்து மூலியமாக வந்து ஒரு ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க. ஆனால் the girl cannot cope. ஏன்னா அது the system she cannot, because the knowledge is very limited. Books, test papers, assessment books, அது இது பயிற்சித்தாள்கள், டியூஷன், இங்கே போய் படி, அங்கே போய் படி, என்ன செய்கிற, படி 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 படின்ட்டு அப்படி மாதிரி படித்தனால பிள்ளைங்களுக்கு வந்து நாலேஜ் வந்துருமா? வராதுங்க. எப்படிங்க வரும்? There's a communication breakdown. நம்ம குழந்தைகள்கிட்ட பேசும்போதெல்லாம் என்னங்க கேட்குறோம்? எப்படிம்மா நல்லா படிச்சியா, உனக்கு எப்படி, உனக்கு இந்த படிப்பை பற்றி தவிர நம்ம வேறு எதுவுமே குழந்தைகள்கிட்ட பேசுறது கிடையாதுங்க. That is very true. I have seen it, I have heard it in my own ears, I have seen it in my own eyes, and I telling it's very devastating. ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கு குழந்தைகளுக்கு is happening.
So I'm coming back to this girl who also committed suicide. பள்ளிக்கூடத்துலேருந்து போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு அவ்வளோ இதாக கிளியராக எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு பிரச்சனை, எல்லாம் கொஞ்சம் கலந்த விஷயம். ஒரு ஃப்ரெண்டோட பிரச்சனை, ஒரு கிளாஸ்மேட்டோட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டீச்சருங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள், இல்லாட்டி ஹர் ரிசால்ட்ஸ் சம்திங் அவங்களால கோப் பண்ண முடியல. ஸோ ரொம்ப டிசப்பாயிண்டடாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஃபாதர் வந்து உட்காந்து டம் அடிச்சுக்கிட்டு படம் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இந்த கேர்ள் வந்து உடனே அவங்க அப்பாட்ட கேட்டிருக்கு, டேடி, நான் போய் படிக்கணும், உங்களுக்கு ஏதாவது காஃபி ஏதாவது நான் I want to serve you அப்படின்ட்டு சொல்லியிருக்கு இந்த பொண்ணு. அப்போ அவங்க அப்பா என்ன சொன்னார், இல்லை இல்லை, நீ அதெல்லாம் செய்ய வேணாம், உடனே நீ வந்து சேஞ்ச் பண்ணி நீ போய் உள்ளே போய் படி, அவங்க அம்மா வந்துடுவா, வேலை முடிஞ்சு வந்த உடனே நீ இங்கெல்லாம் அப்படி உட்காந்துட்டே இருந்தீனாக்கா அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும், நீ ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறன்ட்டு ஏற்கனவே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, சரி டேடி நான் போய் உள்ளே போய் படிக்கிறேன், உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே வேண்டாம்ல, ஒன்லி அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் காஃபியாவது கொடுக்கலாம்ல அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ போய் படிமா அப்படின்னு சொன்னோடனே இந்த பிள்ளை போயிருக்குங்க. வித்தின் 30 minutes, 30 minutes பெரிய சத்தம், டமான்னு ஒரு சத்தம். இவர் இன்னும் உட்காந்துக்கிட்டு டம் அடிச்சுக்கிட்டு படம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவருக்கு அந்த கூச்சல் சத்தம் வெளியே கேட்டனால கொஞ்சம் எட்டி பார்த்துருக்காரு. ஏதோ ரெண்டு காலு நம்ம பொண்ணு மாதிரியே இருக்கே, could it be my daughter? It was his daughter. அப்போ என்ன தெரியுமாங்க நடந்தது? அம்மா வர பிள்ளோட இழப்பு அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. She became a little bit mental. She was on doctor's treatment, have to see a psychiatrist. அவங்கள போய் நான் போய் பார்க்கும்போது அவங்க எல்லாம் என்கிட்ட ஒன்றே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. எவ்ரி சண்டேங்க, மண்டே எனக்கு வேலை, Sunday I will go shopping, only daughter, I will go shopping with my only daughter. N daughter தாங்க எனக்கு சூஸ் பண்ணும். அம்மா பிங்க் கலருக்கு ஒயிட் ஷூ போடுங்க, ரெட் கலருக்கு பிளாக் ஷூ போடுங்க, இந்த இயரிங் நல்லாயிருக்கும், இந்த ஹேண்ட்பேக் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்ன்ட்டு the daughter will choose every weekend. இவங்க ஷாப்பிங் போகும்போது the daughter will do the matching of costumes and handbags based on her attire.
சொல்லுவாங்க, இப்போ எனக்கு ஷாப்பிங்கே வேண்டாங்க, எனக்கு என் மகளை திருப்பி கொடுங்க. I don't want to match anything. Please bring back my daughter. I'm the best mother to match her. She matched my earrings to my clothing, my handbag to my shoes. I lost my daughter, என் மக போயிட்டா. I don't want any matching anymore. Ask God to bring back, give me back my daughter. I'm the mother, match mother and daughter together. It's too late. It's gone. It's a very, very detrimental issue. Children are being bullied by parents. பெத்தவங்கங்க, parents are bullying kids. அதுங்களுக்கு பீஸா வாங்கி கொடுத்தா போதுமா? Come, let's go to McDonald's, man. Is that enough? My daughter loves ice cream. கொடுக்க வேண்டியது, பிறகு அடிக்க வேண்டியது, சமைச்சு போட வேண்டியது, சாபத்தை கொட்ட வேண்டியது. சாபம், ஐ மீன். ஸோ நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குங்க. So as parents, I think ரொம்ப பேச பேச மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எனக்கும் ரொம்ப கவலையாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு பல பிள்ளைங்களோட பல இன்சிடென்ட்ஸ்லாம் ஞாபகத்துக்கு வருது. I've seen a lot of dead children. I've attended five funerals, children's five funerals. They died because they committed suicide because of exams. வேற எதுவுமே இல்லை, because of exams. Parents, even they divorce also, பிள்ளைங்க வந்து அவ்வளோ வருத்தப்பட மாட்டாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து இந்த படிப்பை வச்சு இந்த பிள்ளைங்களை கேவலப்படுத்துவாங்க பாருங்க. ஐயோ கடவுளே, அவர் இருக்காரானா இல்லைன்னா எங்களுக்கு என்னங்க தெரியும்? We don't know whether God really exists, but children exist, their love exists, their true love, the genuine love. Be with them. அவங்களோட இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களால முடியும். அவங்களோட தோல்வியை மட்டும் ஏத்துக்காம வெற்றியை மட்டும் நீங்க ஏத்துக்கிறீங்களே ஏன்? Accept the good and the bad. Work on the weak areasங்க. பிள்ளைங்க தோல்வி சந்திச்சா அதுங்க கூட இருந்து நம்ம திட்டாம வந்து அதுங்களுக்கு எடுத்து சொல்லணும். சரி, என்ன விதிமுறைகள்? Oh, how can we find ways to improve my child's skills?
மார்க்ஸ் வந்தால் மானம் போச்சு, மரியாதை போச்சு, குடும்பம் போச்சு, எல்லாம் போச்சு, நாசமாக போச்சு. ஒரு வாரத்துக்கு மூஞ்சி தூக்கி வச்சுருப்பாங்க. அப்படி தான் வச்சுருந்தாங்க. என் முன்னாலே ஸ்டூடெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க, "My mother not talk spoken to me for one week, teacher. She's keeping very long face." So அந்த கேர்ள்கிட்ட நான் கேட்டேன், "Okay girl, so what you did?" She kept long face, I kept long face. I just wish that I could go to school, but it so happened that she kept a long face on Saturday. Sunday, the whole day, she's going to keep the same face. I'm tired of her. அப்படிலாம் பிள்ளைங்க வந்து கசப்பான விஷயங்கள்லாம் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. மீண்டும் என்னால் முடிஞ்சா நான் திருப்பி உங்களை சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.